நேர்மையாக உழைக்கக்கூடிய ஒரு தலைவர் நம்மளுடைய பரணி. அவருடைய இந்த விழாவில், இல்ல விழாவில் நான் கலந்து கொண்டதில் நான் உண்மையாகவே நிறைய இன்னைக்கு நிகழ்ச்சி இருந்தது. நான் தலைவர் தளபதி கிட்ட சொன்ன உடனேயே பரணி பாலாஜியுடைய நிகழ்ச்சியில நீ போய் முதல்ல கலந்துக்கன்னு சொன்னார். ஏன் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை சொன்னால் அது செய்யக்கூடிய சக்தி உள்ள ஒரு மாவட்டம் விழுப்புரம். கார் வரும்போதெல்லாம் ஓடிக்கினே வந்துக்கினே காரோடைய ஸ்பீடுக்கு நம்மளுடைய தளபதி தளபதினு சொல்லிக்கொண்டே இதுதான் நம்மளுடைய தளபதியுடைய குடும்பம். தளபதினு சொன்னாலே நமக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும். அந்த எனர்ஜி தான் நீங்கள் எல்லோரும் வரும்போது 2026ஐ பற்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாம் கண்டிப்பாக அந்த இலக்கை தமிழகம் நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய உழைப்பில் தான் நம்ம 26 நம்ம தலைவர் அந்த இலக்கை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையாகவே பெருமை கண்டிப்பாக 26இல் நாம் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் நாம் உழைக்க வேண்டும், உண்மையாக உழைக்க வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். தளபதி அவர்கள் பல கோடிகளை 5000 10,000 கோடியை விட்டுவிட்டு ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வைக்கக்கூடாது என்பது பழமொழி. அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் எனக்காக, என் தோழர்களுக்காக, என் தொண்டர்களுக்காக, என்னுடைய மக்களுக்காக வருகிறார் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு நமக்காக சேவை செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய ஒரு தலைவன் நம்ம தளபதி என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருத்தவங்க ரெண்டு பேருக்கு பிறந்த நாள் வரும், அதை ஒரு வாரம் 5 நாள் 10 நாள் கொண்டாடுவாங்க. நம்ம தலைவன் தளபதிக்கு மட்டும்தான் நீங்க எல்லோரும் 365 நாளும் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவனை நம்ம தளபதி.
நம்ம வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் நலத்திட்ட உதவி செய்யல. கடந்த 25 27 வருடமாக 30 வருடமாக அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் தலை நிமிர்ந்து சொல்லலாம், நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். பல ஏழை மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தமிழக வெற்றி கழகம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.